Hi friends, welcome back to Kishore Madhi vlogs. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சொரக்காய் வச்சு ஒரு சூப்பரான அல்வா தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியானது, ரொம்ப டேஸ்டானதும் கூட. கிராமங்களில் அதிகமாக கிடைக்கக்கூடிய இந்த சொரக்காவை கூட்டு, பொரியல், அப்புறம் சட்னி இதெல்லாம் பண்ணி கொடுத்தா குழந்தைங்க விருப்பமாக சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி அல்வா செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. ரொம்ப டேஸ்டான அல்வாங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் எடுத்திருக்கிறது ஒரே ஒரு சுரக்காய். இது ரொம்ப பிஞ்சு சுரக்காய் எடுத்திருக்கேங்க. இதை வாஷ் பண்ணிவிட்டு இதோட மேல் பகுதியை இப்போ நம்ம ஒரு நைஃபால் நல்லா சீவி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது மாதிரி அதோட மேல் பகுதியை நம்ம சீவி எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இப்போ காய் சீவுற காய் சீவலை வச்சு இதோட மேல் லேயரை நம்ம இது மாதிரி சீவி எடுத்துக்கலாம். இது உள்ளே இருக்கிற சீட்ஸ் நமக்கு தேவையில்லைங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு கடாய் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் சூடானதும் நம்ம சீவி வச்சுருக்கிற சொரக்காயை இது கூட சேர்த்துக்கலாம்.
Need nothing. Yeah.
நெய்யில் நம்ம நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போது ஒரு மூடி போட்டு இதை மூடி வச்சுக்கலாம். இப்போ அதில் வர தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிட்டு இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த சமயத்தில் நம்ம அரை கப் சுகர் இது கூட சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்ததும் இன்னும் நல்லா தண்ணி வர ஆரம்பிக்குங்க. தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம இதை கொஞ்சம் வதக்கி விடலாம். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ லைட்டாக நம்ம ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தாங்க. இப்போ வாசனைக்காக நான் ரெண்டு ஏலக்காய் தட்டி சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி எல்லாம் ட்ரை ஆகிட்டு நெய் பிரிஞ்சு வருது இல்லையா? இந்த சமயத்தில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி அரை கப் சேர்த்துக்கலாம். இதை நல்லா நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுரக்காய் அல்வா ரெடிங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப இது பிடிக்கும். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, என்னோடய ஸ்டைலில் சுரக்காய் அல்வா ரெடிங்க. கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Kishore Madhi vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.